உலகத்தில் சிலர் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஏன் சிலர் இன்னும் ஏழ்மையில் இருக்கிறார்கள்? நாம் வாழும் இந்த உலகம் வெற்றியாளர்களுக்காக மட்டுமா? இல்லை. வெற்றிக்கான சில ரகசியங்கள் உள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நாமும் வெற்றி பெறலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முக்கியமான வெற்றிக்கான ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை நிஜமாக்க இன்று முதல் செயல்படத் தொடங்குங்கள். வெற்றி உங்கள் கையில். உலகில் இரண்டு விதமான சிந்தனை முறைகள் இருக்கின்றன: வெற்றி சிந்தனை மற்றும் தோல்வி சிந்தனை. வெற்றியாளர்கள் ஒரு வாய்ப்பை பார்த்தால் அதை எப்படி பயன்படுத்தலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் தோல்வியில் சிக்கியவர்கள் அந்த வாய்ப்பை ஏற்கனவே தோல்வி என்றே எண்ணிவிட்டு விடுகிறார்கள். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. பணக்காரர்கள் ஒரு வாய்ப்பை பார்த்தால் அதை எப்படி பயன்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் அதை அவர்களுக்காக இல்லை என்று நினைத்து தவறவிடுகிறார்கள். உங்கள் சிந்தனை முறையை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையும் மாறும். அற்புதத்தை பாருங்கள். அனைவருக்கும் ஒரே இருபத்து நான்கு மணி நேரமே இருக்கிறது. ஆனால் வெற்றியாளர்கள் அதை சரியாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மற்றும் சோஷியல் மீடியா will நேரத்தை வீணாக்குவதில்லை. மாறாக புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள். நேரத்தை வீணாக்காதீர்கள், அதை புதிய வாய்ப்புகளாக மாற்றுங்கள். வெற்றியாளராக மாற்றம் அடையுங்கள். இன்று ஒரு சிறிய செயலில் தொடங்குங்கள், அது உங்கள் வெற்றியின் முதல் படியாக இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை முறையாக பயன்படுத்துகிறீர்களா? பணத்தை சேமிக்கவும், முதலீடு செய்யவும், வளர்க்கவும் தெரிய வேண்டியது மிகவும் அவசியம். வெற்றியாளர்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்து அதை தங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் பெரும்பாலும் சம்பாதித்த பணத்தை முழுமையாக செலவழித்து விடுகிறார்கள், எந்தவித முதலீடும் செய்யாமல். இதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு Warren Buffett, Robert Kiyosaki, Elon Musk போன்ற பெரிய முதலீட்டாளர்கள் எப்போதும் பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து அதை பல மடங்கு பெருக்கிக் கொள்கிறார்கள். நீங்களும் பணத்தை வெற்றியாளர்களைப் போல பயன்படுத்த பழகுங்கள். முதலீடு செய்ய பழகுங்கள். செலவு செய்யும் பழக்கத்தை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் பணத்தை கட்டுப்படுத்துங்கள். பணம் உங்களை கட்டுப்படுத்தும்படியாக வைத்துவிடாதீர்கள். வெற்றியாளர்கள் தோல்வியால் பயப்பட மாட்டார்கள். அவர்கள் தோல்வியை ஒரு பாடமாக பார்ப்பார்கள்.
தோல்வி ஒரு முடிவு அல்ல, அது வெற்றிக்கு செல்லும் முக்கிய படிக்கட்டு. ஒரு சிறிய குழந்தை முதன்முதலாக நடக்க முயற்சி செய்யும்போது பலமுறை கீழே விழும். ஆனால் அந்த குழந்தை நான் நடக்க முடியாது என்று நினைத்து முயற்சியை நிறுத்திவிடாது. மாறாக மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க முயற்சிக்கிறது. அதேபோல் வெற்றி பெற வேண்டும் என்றால் தோல்வியை பயமாக நினைக்காமல் அதை ஒரு படிக்கல் என்று பார்க்க வேண்டும். தோல்வியில் இருந்து நாம் என் கற்றுக்கொள்ளலாம், எந்த தவறுகளை திருத்தலாம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக, தாமஸ் எடிசன் தனது மின்குமிழ் லைட் பல்ப் கண்டுபிடிப்பதற்காக ஆயிரம் முறை தோல்வியடைந்ததாக கருதாமல், அவர் அதை ஆயிரம் முறை முயற்சி செய்ததுடன் ஒவ்வொரு முறையும் புதிய பாடம் கற்றுக்கொண்டதாக கூறினார். தோல்வியை பயமாக நினைக்காதீர்கள், அது வெற்றிக்கான வழிகாட்டி. பணக்காரர்கள் வேலைக்காக மட்டும் உழைக்க மாட்டார்கள். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் போது கூடவே பணம் தானாக வேலை செய்யும் வழிகளையும் உருவாக்குவார்கள். நீங்கள் வெற்றியாளராக இருக்க விரும்பினால் ஒரு புதிய தொழிலை தொடங்குங்கள். புதிய தொழிலை தொடங்குவது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. குமார் ஒரு சாதாரண வேலைக்காரன். தினமும் வேலைக்குச் சென்று மாத சம்பளத்தால் குடும்பத்தை நடத்தி வந்தார். ஆனால் அவர் எப்போதும் ஒரு சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்ற கனவுடன் இருந்தார். ஒரு நாள் தனது திறமையான வீட்டுச் சாப்பாட்டு உணவுகளை பிறருக்கு விற்கலாம் என்று நினைத்தார். முதலில் வீட்டில் இருந்தே சிறிய அளவில் உணவுப் பண்டங்களை தயாரித்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் விற்றார். அவர்கள் அதன் தரத்தையும் சுவையையும் பாராட்டினர். தொலைநோக்குடன் திட்டமிட்டு குமார் குறைந்த முதலீட்டில் ஒரு சிறிய உணவகம் தொடங்கினார். ஆரம்பத்தில் சில சவால்கள் இருந்தாலும் தனது முயற்சியால் வெற்றி கண்டார். இன்று குமாரின் உணவகம் பிரபலமடைந்து அவருக்கு நல்ல வருமானத்தையும் தொழில் வளர்ச்சியையும் பெற்றுத் தந்தது. அவர் வேலையாளராக இருந்த இடத்திலிருந்து தொழில்முனைவோராக மாறினார். பாடம்: பயந்து கொண்டே இருக்காமல் சிறிய முயற்சியிலிருந்து தொடங்குங்கள். ஏதாவது செய்யத் தொடங்கினால் நீங்கள் வெற்றியாளராக மாறலாம். உங்கள் பழக்கவழக்கங்கள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. வெற்றியாளர்கள் அதிக நேரம் பயனுள்ள பழக்கவழக்கங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். நீங்கள் தினசரி ஒரு விழுக்காடு மேம்பாடு கண்டால் உங்கள் வாழ்க்கை முன்னூற்று அறுபத்தைந்து விழுக்காடு வளர்ச்சி அடையும். நாம் தினசரி செய்யும் பழக்கவழக்கங்கள் தான் நம்முடைய எதிர்கால வெற்றியை தீர்மானிக்கின்றன.
ஒரு சிறிய மாற்றமும் பெரிய தாக்கத்தை கொடுக்கலாம். உதாரணம், அருண் என்ற ஒரு இளைஞன் அதிகாலையில் எழுந்து தனது நேரத்தை பயனுள்ளதாக செலவழிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். முன்பு அவர் அதிக நேரம் சமூக வலைதளங்களில் வீணாக செலவழித்தார். ஆனால் இன்று முதல் அதிகாலையில் எழுந்து முப்பது நிமிடங்கள் புத்தகம் படிக்கவும், பதினைந்து நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யவும் பழக்கமாக மாற்றுகிறார். சில மாதங்களில் அவர் அதிக அறிவும் உடல்நலத்துடனும் முன்னேற ஆரம்பிக்கிறார். சிறிய மாற்றங்கள் தான் பெரிய வெற்றிக்கான முதல் படி என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். வெற்றியாளர்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்வதால் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். உங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவரது அறிவு வளர்ந்தால் அவரின் வாழ்க்கை மாற்றமடையும். வெற்றியாளர்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்வதை ஒரு பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். புதிய திறன்களை அபிவிருத்தி செய்வது, புத்தகங்களை படிப்பது, பயிற்சிகளில் ஈடுபடுவது ஆகியவை முன்னேற்றத்திற்கான முக்கியமான வழிகள். உண்மையான உதாரணம், சுந்தர் பிச்சை கூகுள் சிஇஓவாக முன்னேறியவர். அவரது பயணம் தொடக்கத்தில் சாதாரணமாக இருந்தது. ஆனால் தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் பழக்கத்தினால் தொழில்நுட்ப அறிவை பெருக்கிக் கொண்டார். புதிய கண்டுபிடிப்புகளை புரிந்து கொள்ள அவர் தொடர்ந்து பாடங்கள் கற்றுக்கொண்டார். அதன் விளைவாக அவர் உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றின் தலைவராக உயர்ந்தார். நீங்களும் தினமும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை சிறந்த வெற்றியாளராக மாற்றும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இப்போது உங்கள் கையில். தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் சிந்தனை முறையை மாற்றுங்கள். நீங்கள் செய்யும் சிறிய மாற்றங்கள் மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். கட்டுப்பாடுகளை உடைத்தெறியுங்கள். புதிய உயரங்களை தொடுங்கள். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய நடவடிக்கையும் உங்கள் எதிர்காலத்தை ஒளிமயமானதாக மாற்றும். நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகள்.